அமர்ந்திருக்கும் ராஜர்களே, இந்த அநியாயம் போல இந்த அவனியில உண்டா சாமி? நீங்க இப்படி பெரியோர்கள் எல்லாம் ராஜசபையில இருந்தோம், இந்த பாவி என்னிடம் பிழைகள் செய்கிறானே, மழை பெய்யுமா இந்த உலகத்துல சாமி? பெண்ணாக இந்த பாரினில் பிறந்தது நான் மட்டும்தானா? என்ன பேதகம் செஞ்சா பெண் குலத்தையே பேதகம் செஞ்சது போலல்லவா சாமி? ஒரு பெண்ணுடன் கூடி பிறந்தவர்கள் இந்த ராஜசபையில யாருமே இல்லையா? கத்தி கலங்குகிறனே ஒரு பெண் பிள்ளை, ஒருவர் கூடவா மனது இறங்கல? எனக்கு ஒருவர் கூடவா நீதி வழங்க முடியாது? ஐயா, நீங்க பெத்த புள்ளை.